இப்போ தொழில் அமைவே இல்லை, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா தனத்தை பற்றி பேசினா நம்ம தொழிலை பற்றி பேசித்தானே ஆகணும். தொழில் அமையலை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கங்க, எள்ளு கொஞ்சம் எடுத்துக்கங்க, இந்துப்பு கொஞ்சம், எல்லாத்தையும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. வெந்தயம், எள்ளு, இந்துப்பு. வெந்தயம், எள்ளு, இந்துப்பு எல்லாமே ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. ஒரு 11 ரூபாய் எடுத்துக்கோங்க. ஒரு 11 ரூபாய் எடுத்துக்கோங்க. இது வந்து காசு போட்டு, இந்த 11 ரூபாய் காசை போட்டு தென்மேற்கு மூலையில் வச்சு சனி காயத்ரி மந்திரம், சனி காயத்ரி மந்திரம் யூடியூப் சேனலில் நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக வந்துடும். அதை சொல்லி 48 நாட்கள் வழிபட்டுட்டு தென்மேற்கு மூலையில் பூஜை ரூமில் வச்சு கூட நீங்கள் வழிபடுங்க. இல்லை வீட்டுக்கு தென்மேற்கு மூலையில் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த 3 பொருட்களையும் போட்டு அதில் 11 ரூபாய் காயின் போட்டு அதை வழிபட்டுட்டு வாங்க. தென்மேற்கு மூலையில் வச்சு வழிபட்டு வாங்க. இந்த வழிபட்டுட்டு அந்த பணத்தை வந்து கேஷ் பாக்ஸ்லேயோ வீட்டில் பூஜை ரூம்லேயோ எடுத்து வச்சுட்டு வாங்க. இந்த பொருள்களை வந்து கால்படாத இடத்துல எங்கேயாவது கொண்டு போய் கொட்டிடுங்க. 48 நாள் இந்த வழிபாடு பண்ணலாம். திருச்சி திருப்பாஞ்சலி கோயிலில் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக 90 நாட்களில் வந்து தொழில் அமையும், வேலை அமையும் அப்படின்னு மேடம் அடிக்கடி வகுப்பில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எங்களுக்கெல்லாம். அது கண்டிப்பாக திருப்பாஞ்சலி வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை லைஃப்பில் கொண்டு வரும். இந்த காலப்பகை திசாபுத்தி, காலப்பகை சொல்லிட்டு இருந்தேன். அதீத காலப்பகை திசாபுத்திலாம் நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த காலப்பகை திசாபுத்தி போகிறவங்க, அதீத காலப்பகை திசாபுத்தி போகிறவங்க திருச்சி திருப்பாஞ்சலி போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். திருப்பாஞ்சலி வந்து மிகப்பெரிய சூப்பரான ஸ்தலம். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. திருப்பாஞ்சலி உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். போயிட்டு வந்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகாதவங்க இனிமேல் போயிட்டு வாங்க. யமதர்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். ஏன்னா காலப்பகையில் யமதர்மன் வழிபாடு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். அதனால் நீங்கள் காலப்பகை திசாபுத்தி போகிற போது, அதீத காலப்பகை திசாபுத்தி போகும்போதெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு தடவை திருப்பாஞ்சலி போயிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, போதும். இப்போது நான் அப்பயும் சொன்னேன், நான் முன் ஜென்ம கர்மா நீங்கிறதுக்கு, முன்னோர்கள் சாபம் நீங்கிறதுக்கு, இந்த மாதிரி பித்திருக்கள் சாபம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணினாலும் நமக்கு வந்து என்னதான் தர்ப்பணம் கொடுத்தாலும் திதி கொடுத்தாலும் விலகிறதே இல்லை. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா, சக்கரத்தாழ்வார் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு கை கொடுக்கும். சிவனுக்கு வில்வம் சாட்டுவது நமக்கு வந்து ரொம்ப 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 உதவி பண்ணும் கண்டிப்பாக. இந்த முன்னோர்கள் சாபம், பித்ருக்கள் சாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இருக்கும்போது நிறைய வழிபாடுகள் நிறைய இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. நம்ம சிம்பிளாகவே நம்ம சில விஷயங்கள் மூலமாக இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம வெளியே வர முடியும். இது சக்கரத்தாழ்வார் வழிபாடு, சிவனுக்கு வில்வம் சாட்டுவது, இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அமாவாசை அன்னைக்கு தானம் பண்ணுறது, பௌர்ணமி அன்னைக்கு தானம் பண்ணுறது, இது குலதெய்வ கோயிலில் போய் செஞ்சால் மிக மிக சிறப்பு. நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த முன்னோர்கள் கர்மா நீங்கள், முன்னோர்கள் சாபம் நீங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆற்றுலேருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்து வந்து வச்சு அதையே குலதெய்வமாக நினச்சி வழிபடலாம். அல்லது ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து வச்சு அதையே குலதெய்வமாக வழிபட்டுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். சூரிய பகவானை நீங்கள் வேண்டிட்டு வாங்க. அவர் தான் நம்ம பித்ருலோகத்துக்கும் நம்ம லோகத்துக்கும் வரக்கூடியவர் அவர். அதனால் அவர் வந்து குலதெய்வ லோகத்துக்கும் பித்ருலோகத்துக்கும் செல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். நம்ம சூரிய பகவானை வழிபடும் போது நமக்கு கண்டிப்பாக ஒரு இந்த சாபத்திலிருந்து கர்மாவிலேருந்து நம்ம வெளிப்பட கண்டிப்பாக உதவும். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அடுத்தது சிவனுக்கு வில்வ இலை சாத்தி வழிபடுங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைலேருந்து முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், தான தர்மங்கள் நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும். தான தர்மங்கள் செஞ்சுட்டே வாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு தான தர்மங்கள் அன்னதானத்துக்கு பணம் எழுதிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலில் வருஷத்தில் ஒரு முறையாவது அமாவாசை பௌர்ணமிக்கு போயிட்டு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் மட்டுமே இந்த முன்னோர்கள் சாபத்திலேருந்து பித்ருக்கள் சாபத்திலேருந்து வெளிக்கொண்டு வர முடியும். வேறு எதுவுமே இது வரைக்கும் எதுவும் கை கொடுக்கல. ஸோ அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக சரி முடியும். அதே மாதிரி முன்னோர்கள் சாபம் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை நேரத்தில் 12:01 நீங்கள் ஒருத்தருக்காவது உணவு வச்சுட்டு நீங்கள் அப்புறம் சாப்பிடுங்க. அப்படி எதுவுமே முடியல அப்படின்னா ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா சாப்பிடுங்க. ஒரு நாய்க்கு பிஸ்கட் கொடுத்துட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த முன்னோர்கள் சாபம் நீங்கள், முன்னோர்கள் பித்ருக்கள் சாபம், பிரேத சாபம்லாம் நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக நீங்கள் வாழ முடியும். இப்போ சில பேருக்கு சொல்லியிருப்பாங்க, நேர்த்திக்கடன் தோஷம் இருந்திருக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் நேர்த்திக்கடன் வந்து செலுத்தாமல் விட்டுட்டேன், அதனால் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? இப்போது
இப்போ வந்து தொழில் முடிச்சிருக்கீங்க கிட்ட.
முடிச்சிட்டேன்.